ஏடா
Ayyur நீங்களே வந்துருங்க. A K brothers Ulaganeri, M K A S sports Ayyur நீங்களே வாங்க தம்பி, இடம் விட்டு போங்க. அதனைத் தொடர்ந்து முதல் சுற்றில் இறுதியாட்டமாக V K M P Sri Sakthi Vinayagar Chinna Urcheri versus Maaveeran Sethu Sudarshan நினைவாக எம் கே எஸ் வெண்புறா பொதுகம்பட்டி. நீங்களும் வெயிட் போட்டு போங்க
நமக்கு இல்ல, முடிஞ்சு கழுத்து கட்டி நாங்க காசை வாங்கிட்டு சால்ட்டு அங்கே வந்தால பாருங்க. நானா பேசி அங்கே பாரு சிவாவை அதை போய் மூவ் பண்ணாம அவங்க எங்கிட்ட மூணு பேர் அஞ்சு வந்து இப்படி வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. கொடை வாரியா
தம்பி. வண்டியூர் மீனாட்சிபுரம் வெயிட் போடுவாங்கய்யா.
டீம் உதயா இது
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் பூவேந்தர் சிவா ஸ்போர்ட்ஸ் அகாடமி வண்டியூர் யாகப்ப நகர், முத்தாலம்மன் கபடி குழு மீனாட்சிபுரம்.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். லட்டு.
தம்பி வண்டியூர் மீனாட்சிபுரம் எத்தனை ட்ரிப்பு நான் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வந்து வெயிட் போட்டு போவேன் தானையா? உனக்கெல்லாம் ஒரே அஞ்சு ரேட்டு தான் உனக்கெல்லாம்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி நான்கு நான்கு.
தம்பி
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
A K brothers Ulaneri, M K A S sports Ayyur, நீங்களும் வந்து வெயிட் போட்டு போங்க தம்பி.
தேனி ஐந்து, காஞ்சிரங்குளம் நான்கு. புள்ளிகள் முன்னிலையில் தேனி.
முதல் சுற்றில் இறுதியாட்டமாக K A M P Sri Sakthi Vinayagar Chinna Oorcheri Maaveeran Sethu Sudarshan நினைவாக எம் கே எஸ் வெண்புறம் பொந்தகம்பட்டி.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
இவன் தம்பிங்க தான்டா.
தம்பி இது ரொம்ப தப்புப்பா. தேனி ஆறு, காஞ்சிரங்குளம் நான்கு. இரண்டு புள்ளி முன்னிலையில் தேனி. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
நவீனே கமிட்டி நடப்பா. நவீனே ஒரு நிமிஷம் கமிட்டி நடப்பா. லைன் நம்பர் ஏழு ஒரு சாப்பாடு சாப்பாடு விஷயம் வாங்க, சாப்பாடு விஷயம். ஏ ஒரு ஆள் கமிட்டி லைன் நம்பர் போட்டாங்கன்னு போ, ஃபாஸ்டா போ.
ரைட்.
ரெடியா இருக்கு. எந்த அணியும் நாங்க மூணு பிச்சில் அனுப்பிச்சுட்டாச்சு. எந்த அணியாலும் வெயிட் போட்டு போட்டோ எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதே சொல்லியாச்சுமா. நான் மூணு ரவுண்ட் அடிச்சுட்டேன். ஆறு டீம் இருக்கு. எந்த டீம் இருந்தாலும் வெயிட் போட்டு போட்டோ எடுத்து போயிட்டே இருக்கலாம். அவளே சொல்லிட்டேன்.
ஆட்டத்தின் கடைசி நிமிடம். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு.
எங்களுக்கு டைம் இல்லைனே. காவல்துறை சிறிய நேரம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு டைம் இல்லை எங்களுக்கு. முதல் சுற்று விளையாட அனைத்து அணிகள் மட்டுமே.
காஞ்சிரங்குளம் ஏழு, தேனி ஆறு.
மூவேந்தர் சிவா.
காஞ்சிரங்குளம் ஏழு, தேனி ஆறு.